ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன பார்க்க போறோம்னா, சோப்பு தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட் டைம் நான் இது மாதிரி ட்ரை பண்ணதே இல்லை. ஃபஸ்ட் ஃபஸ்ட் டைம் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். செம்ம ரிசல்ட். உண்மையிலே நான் எதிர்பார்க்கவே இல்லை அந்தளவுக்கு ரிசல்ட்டு. ஸோ செம்ம ரிசல்ட்டு நல்லா வந்துருந்துச்சி. அது வந்து ரெண்டு கேரட் எடுத்துக்கிட்டேன், ஒரு பீட்ரூட் எடுத்துக்கிட்டேன். இதை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். நான் கொஞ்ச நாளாகவே வந்து இந்த ரெண்டு சோப்பு தான் யூஸ் பண்ணேன். மற்ற எந்த சோப்பும் நம்ம நான் அப்போலேருந்து நான் மெடிமிக்ஸ் சோப்பு தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் விவரம் தெரிஞ்சு மெடிமிக்ஸ் சோப்பு தான். இப்போ ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதமாக வந்து நான் கஸ்தூரி சோப்பும் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அவங்க வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட தான் வாங்கி நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்தா நல்ல ரிசல்ட்டு. அதை நம்ம வந்து இதே மட்டும் நம்மளும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே ரெடி பண்ணிட்டேன். பீட்ரூட் சோப்பும் கேரட் சோப்பும் தான் நான் ரெடி பண்ணியிருந்தேன். செம்ம ரிசல்ட் நல்லா வந்துச்சு. அதுக்குள்ளே தேவையான பொருளெல்லாம் நான் வாங்கி வச்சுருந்தேன். மீஷோவில் ஃப்ளிப்கார்ட்லாம் வாங்கி ரெ ஆர்ட்ரு பண்ணி வாங்கி வச்சுட்டேன், ரெடி பண்ணுறலான்னு சொல்லிட்டு. சரி, இன்றைக்கி தான் டைம் கிடச்சிச்சு, சரி ரெடி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்து கேரட்டை நல்லா தோல்லாம் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு, அதே மாதிரி பீட்ரூட்டையும் நம்ம வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். தண்ணி ஊற்றி இதை அரைக்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் தான் நம்ம அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. ஜூஸ் தான் நம்ம தேவைப்படும். சக்கையை நமக்கு தேவைப்படாது. நம்ம ஜூஸ் மட்டும் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஜூஸ் மட்டும் தனியாக எடுக்க போகிறோம் அரைச்சி. அதுக்கு நம்ம இதெல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு வரும்னு. சும்மா வருமோ வராதோ, சரி நம்ம ஆர்ட்ரு பண்ணி நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஊருக்கு போக போகிறேன். ஊரில் போயிட்டு வித்தியாசமாக நல்லா நிறைய சோப்பு நான் வந்து யூஸ் பண்ணலாம், செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொருள்லாம் எடுத்துகிட்டு ஊருக்கு கிளம்ப போகிறேன். நாளைக்கு நான் ஊருக்கு போகிறேன். சாரி, இன்றைக்கி தான் ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நைட்டு வீடியோ எடிட் பண்ணேன். நாளைக்கு காலைல தான் வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். ஊருக்கு போகிற மொதல் நாள் தான் அதை ரெடி பண்ணியிருந்தேன். ரெடி பண்ணி எங்கள் அம்மா கொண்டு நான் காமிக்கணும், நான் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஹாப்பி. அதை வந்து இது மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட போய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ரெடி பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு, பேக் பண்ணி வச்சாச்சு. நான் வீடியோ வந்து நாளைக்கு தான் போஸ்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நைட்டு தான் உட்காந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன் அந்த வீடியோவை. இது வந்து பீட்ரூட்லாம் நல்லா கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி ஃபஸ்ட்டு கேரட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம ரெகுலராக இந்த கேரட் ஜூஸு, பீட்ரூட் ஜூஸு டெய்லியும் குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஒயிட் ஒயிட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நான் அப்படி தான் டெய்லியும் நான் வந்து டீ காஃபிலாம் குடிக்கிறது கிடையாது. நான் நிறைய வீடியோ நிறைய டைம் சொல்லியிருக்கேன், இது மாதிரிலாம் ஒவ்வொரு ஜூஸ் தான் நான் காலைல காலைல எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு தேங்காய் கீற்று ஒன்று சேர்த்துக்குவேன். நான் பீட்ரூட் ஜூஸ்லேயும் கேரட் தேங்காய் சேர்த்துக்குவேன், கேரட் ஜூஸ்லேயும் நான் தேங்காய் சேர்த்துப்பேன். தேங்காய் சேர்க்கறது ரொம்ப நல்லது. தேங்காய் பால் இது மாதிரிலாம் வயிறு புண்ணெலாம் நல்லா சீக்கிரம் வயிறு புண்ணெலாம் இருந்துச்சுன்னா தேங்காய் புண்ணு தேங்காய் பால் சாப்பிட்டோம்னா சீக்கிரம் இந்த புண்ணெல்லாம் ஆற்றிடும்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை வந்து நல்லா மையாக அரைச்சி எடுத்து வந்துட்டு அந்த ஜூஸை மட்டும் நம்ம ரெடி எடுக்க போகிறோம். நம்ம தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது.
நிறைய பேர் ரெடி பண்ணியிருப்பீங்க. இப்போ எல்லோரும் வீட்டிலேயே ரெடி பண்ணுறாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் வீட்டில் தான் ரெடி பண்ணுறாங்க சோப்பு. சரி நம்மளும் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோப்பை யூஸ் பண்ண போனால் எனக்கு நல்லா இருந்துச்சு, ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. அதோடய அந்த வேறு மற்ற சோப்புலாம் எனக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி மட்டும் வரும். இதே இந்த சோப் போடும்போது எனக்கு ஸ்கின் அல அலர்ஜியெல்லாம் வரவே இல்லை. நல்லா இருந்துச்சு, ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. நான் மற்ற சோப்பு எந்த மெடிசன் தவிர எந்த சோப்பு போட்டாலும் எனக்கு வந்து தேமல் மட்டும் வெள்ளை வெள்ளையாக இருந்துடும் மூஞ்சி ஃபுல்லாக. இந்த சோப்பு நான் ரெண்டு மாதம் யூஸ் பண்ணுறேன், நல்லா எதுவுமே ஆகலை. மெடிமிக்ஸ் சோப்பு எப்படி போடுவேனோ அதே மாதிரி தான் ரிசல்ட் நல்லா இருந்துச்சு. சரி நம்மளும் ரெடி பண்ணி பார்த்தாலும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணியிருந்தேன். பீட்ரூட் அதுக்கப்புறம் பீட்ரூட் ஜூஸையும் எடுத்துக்கலாம். பீட்ரூட்டையும் நான் அரைச்சிருந்தேன். தண்ணி சேர்க்காம தான் அரைச்சிக்கணும். பீட்ரூட்டையும் அரைச்சி வடிகட்டி அந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். நிறைய பேர் ரெடி பண்ணியிருப்பீங்க, சில பேர் ரெடி பண்ணியிருக்க மாட்டீங்க. இதில் ஏதாவது தவறுகள் இருந்தால் ரெடி பண்ணவங்க அந்த வீடியோ பார்த்தா அது தவறுகள் இருந்தால் மன்னிச்சிருங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் First time ரெடி பண்ணுறேன். நிறைய மிஸ்டேக் இருக்க தான் செய்யும். போக போக நான் வந்து கரெக்ட் பண்ணிக்குவேன். இனிமேல் வந்து கடையில் சோப்பு வாங்க தேவையே கிடையாது, நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். இது மாதிரி உங்களுக்கு சோப்பு வேணும்னா கண்டிப்பாக என்கிட்ட சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி கண்டிப்பாக தரேன் எல்லாேருக்கும். துணியில் வடிகட்டிக்கலாம் மறந்துட்டேன். அதுக்கப்புறம் வடிகட்டினதுக்கப்புறம் அது துணியிலனா சீக்கிரம் புழிஞ்சிருக்கலாம், நான் துணி இல்லாமல் இதில் வடிகட்டிட்டேனே அப்படின்னு சொல்லி சரி வடிகட்டுறது முடிஞ்சிச்சு, பரவாயில்ல விடுன்னு சொல்லி விட்டாச்சு. அந்த ஜூஸை மட்டும் எடுத்துட்டோம், எடுக்கணும். பீட்ரூட் ஜூஸ் குடிக்கிறது நல்லாயிருக்கும். அதே மாதிரி கேரட்டு ஜூஸும் அப்படி தான் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நான் டெய்லியும் அதான் எடுத்துக்கிறனால எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிக்காது. பச்சையாகவே நான் கே பீட்ரூட்டை சாப்பிட்ருவேன். பீஸ் கட் பண்ணி பச்சையாகவே கொடுத்தா கூட நான் சாப்பிட்ருவேன். அந்தளவுக்கு பீட்ரூட்லாம் ரொம்ப பிடிக்கும். ரெண்டு ஜூஸும் எடுத்தாச்சு. வேறு பவுலுக்கு மாற்றி வச்சுட்டு அடுத்தது சோப் பேஸ்ட்டு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து ஆர்ட்ரு பண்ணி தான் நான் வாங்கினேன். ஆர்ட்ரு பண்ணி மீஷோவில் ஃப்ளிப்கார்ட்லேயே ஏதோ ஃப்ளிப்கார்ட்டில் நினைக்கிறேன், ஏதோ ஒரு இதில் வாங்கினேன். எந்த இதில் வாங்கினேன்னு மறந்துட்டேன். இது வாங்கி ஒரு மாதத்துக்கே இருக்கும். ஒரு மாதம் வாங்கி நான் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே தான் வச்சுருக்கேன். வீடியோ கூட இதை போட்டிருப்பேன், ஓப்பன் பண்ண வீடியோ இதை போட்டிருப்பேன். அது வந்து வாங்கி ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. இதை வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுக்கணும், அப்போ தான் சீக்கிரம் கரையுது. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இதெல்லாம் அவைலபிளாக தான் இருக்குது. இது மாதிரி சோப் பேஸ்ட்டுன்னு சொல்லி போட்டிருந்தாலே இது அவைலபிள் எல்லாத்துலேயுமே இருக்குது, ஆன்லைனில் எல்லாத்துலேயுமே இருக்குது. இது மாதிரி நிறைய ப்ராண்டட் இருக்குது. எந்த நமக்கு எந்த பிடிச்சிருக்கோ அதை வாங்கிக்கலாம். நான் கோகோனட்டு தான் வாங்கியிருந்தேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வாங்கி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ஜெல்லி மாட்டம் இருக்குது. நம்ம கட் பண்ணும்போது ஜெல்லி மாட்டம் இருக்குது. நல்லா கட் பண்ணுறதுக்கு ஆசையாக இருந்துச்சு எனக்கு. இந்த அளவுக்கு துண்டு துண்டாக பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுட்டு நம்ம டபுள் பாயிலிங் தான் பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு இதில் நம்ம இதில் ஒரு குண்டான் இருந்தால் தண்ணி சூட் பண்ணி வச்சிடணும். பாருங்கள், இது வந்து நல்லா சூடாகிட்டு நல்லா கொதிக்கும் போது இன்னொரு குண்டான மேலே வச்சு டபுள் பாயிலிங் எப்பொழுதும் பண்ணுவோம்ல, அது மாதிரி தான் இப்போ பண்ண போகிறோம். இது வந்து நார்மலாக கடையில் செய்கிற மாதிரிலாம் செய்ய முடியாது. இதை மாதிரி தான் நம்ம செய்ய முடியும். சுடுதண்ணியில் வச்சு மேலே டபுள் பாயிலிங் தான் நம்ம பண்ண முடியும். அதனால் நான் வந்து மேலே சின்னதாக ஒரு குண்டானை வச்சுட்டு, எப்போதுமே டீ போடுற குண்டான் தான் கீழே வழக்கம் போல் இருக்குது. மேலே வந்து யூஸ் பண்ண வேண்டாம், இது யூஸ் பண்ணாலும் இது பண்ணலாம், பண்ணாமலும் இருக்கலாம். இது வந்து கொஞ்சம் பழசு தான், அதை வச்சு நான் ரெடி பண்ணிட்டேன். வைட்டமின் இ டேப்லெட் தான் வாங்கியிருந்தேன், கேப்சிகம். அதுதான் நான் ஊற்ற போகிறேன். இது வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இப்போ வந்து கேரட் அது வந்து நல்லா கரைஞ்சோடனே மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஜூஸ் எடுத்து ஊற்றிட வேண்டியதான். ஜூஸ் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா கலக்கிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம்னாலும் நம்ம அடுப்புலேயே வச்சு நல்லா அதை வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும், கலக்கிட்டே இருக்கணும். அது ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணும்போது எனக்கு ஒரு பதட்டமாகவே இருந்துச்சு, படபடப்பு பதட்டமாகவே இருந்துச்சு, எப்படி வரப்போதே தெரில அப்படின்னு. அப்போ வந்து அந்த வைட்டமின் இ டேப்லெட் தான் வாங்கியிருந்தேன், கேப்சிகம் இது வாங்கியிருந்தேன். இது வந்து கட் பண்ணி அதை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கேரட்டு ஜூஸுக்கு ஊற்றிக்கலாம். அந்த சோப்பு தயாரிக்கிறதை அதில் ஊற்றிடலாம். ஒரு டேப்லெட் ஃபுல்லாக நான் போட்டுட்டேன். இது ஃபஸ்ட் டைம் நான் வந்து இது இது பண்ணுறேன். நிறைய பேர் இந்த இதை போடுவாங்க. நான் அதுக்கெலாம் ஸ்கின்னுக்கு நான் எதுவுமே எடுத்துக்கிட்டதே கிடையாது. எதுவுமே நார்மலாக எப்பொழுதுமே சோ பவுட்ரு இது மாதிரிலாம் அடிப்பேன். எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது வந்து ரெடி பண்ணும்போது இது வாங்கியிருந்தேன். அப்புறமேல் கடையில் கேட்டு மெடிக்கல் ஷாப்பில் கேட்டு வாங்கிட்டு வந்து போட்டாச்சு. ஆனால் சோப்பு செம்மையாக வந்துருந்துச்சி. அவ்வளோ சந்தோஷம். ஆனால் படபடப்பு இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். இந்த இது வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். இந்த கண்டெய்னர் வந்து ஆன்லைனில் தான் வாங்கியிருந்தேன். சோப்புக்குன்னே தனியாக இருக்குது. நம்ம எந்த ஷேப், நிறைய ஷேப்பில் இருக்குது, எந்த ஷேப் வேணாலும் வாங்கிக்கலாம். நான் வந்து இது மட்டும் ஷேப்பில் வாங்கியிருந்தேன். நாலு சோப்பு தயாரிக்கிற மட்டும் ஊற்றுற மட்டும் அதை வாங்கியிருந்தேன். Round shape, heart heart shape, அப்புறம் வந்து கட்டமாக இது மாதிரிலாம் வாங்கியிருந்தேன். நல்லா இருந்துச்சு. இது சா இது பண்ண இது சூடாக ஊற்றினாலும் ஒன்றுமே ஆகாது. இது இது சோப்புக்குன்னே இது வந்து ஆன்லைனில் நிறைய இருக்குது. நான் இந்த இதில் வாங்கியிருந்தேன். இதுவும் பில் ஃப்ளிப்கார்ட்லேயோ மீஷோலேயோ இதுலேயோ ரெண்டில் வாங்கியிருந்தேன். எதில் வாங்க ஆர்டர் பண்ண மறந்துட்டேன். அடுத்தது இதே பாத்திரத்தில் நான் வந்து இதை வாஷ் பண்ணிவிட்டு மறு திருப்பி அந்த வந்து சோப்பு பேஸ்ட்டை வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து பீட்ரூட் சோப்பு தான் ரெடி பண்ண போகிறேன். இதில் வந்து மொத்தம் வந்து நாலு சோப்பு ரெடி பண்ணியிருந்தேன். இதில் ரெண்டு சோப்பு, அதில் ரெண்டு சோப்பு, நாலு சோப்பு ரெடி பண்ணியிருந்தேன். இதையும் நல்லா அந்த வந்து மெல்ட் ஆகுற வரைக்கும் நல்லா காய்ச்சிக்கணும். எப்பொழுதுமே நான் சொல்கிறதுனா நம்ம டபுள் பாயிலிங் தான் நம்ம பண்ணணும். இது வந்து ரெடி பண்ணும்போது ரெட் கலரில் வரும்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் பிளாக் கலரில் பீட்ரூட் சோப்பு வந்துருச்சு. ரெட் கலர் தான் நினச்சேன் நான், ஆனால் பிளாக் கலர் ஆகிட்டு. ஆனால் ரெட் ஒயின் சோப்பு வந்து ரெட் கலரில் தான் இருக்கும், செம்மையாக இருக்கும் அது. Red colour red wine soap நல்லாயிருக்கும் அது. அதுவும் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். ரெட் ஒயின் சோப்பு நல்லா வாசனை செம்மையாக, நல்லா ஒயிட்டாக சி நல்லா ரெட்டாக செம்மையாக இருக்கும்.
நல்லா இது வந்து கலந்து விட்டே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த வைட்டமின் இ கேப்சிகத்தை வந்து கட் பண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டுலேயும் ஒவ்வொரு டே ஒவ்வொரு வந்து கேப்சிகம் ஊற்றிருக்கேன். இதில் ஒன்று அதில் ஒன்று ஊற்றிருக்கேன். நான் வந்து எதிர்பார்த்தது வந்து ரெட் கலரில் தான் பீட்ரூட் சோப்பு வரும்னு ரெடி பண்ண ரெடி எதிர்பார்த்தேன். ஆனால் ரெட் கலரில் வரல, பிளாக் கலரில் வந்துருந்துச்சி. நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு ஊருக்கு போகிறேன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் எத்தனை மாதம் கழிச்சு போகிறேன், பிப்ரவரியில் போனது. பிப்ரவரியிலேருந்து நான் ஊர்லேருந்து வந்தது. சிஸ்டர் மேரேஜ் போயிட்டு நான் வந்தது. அதுக்கப்புறம் நான் ஊருக்கே போகல. ஊரில் போய் நிறைய வீடியோ நிறைய வீடியோ உங்களுக்கு போடுறேன். இந்த பீட்ரூட்டு ஏதோ ரெடி ஆயிடுச்சு. அதை ஒரு இந்த கண்டெய்னரில் ஊற்றிக்கலாம். இது வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. இந்த ரவுண்ட் ஷேப்பில் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. அதெல்லாம் ஊற்றியாச்சு. அப்படியே ஊற்றிட்டு இதை வந்து ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் வேணாலும் வைக்கலாம், ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுருந்தேன். ஒரு நாலு ஹவர் இருந்துச்சு. நாலு மணி நேரம் அப்படியே விட்டுறணும். நல்லா அது வந்து செட் ஆகி அந்த சூடாகி நல்லா செட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது, இது அப்படியே விட்டுறணும். நாலு மணி நேரம் கழிச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சோப்பு ரெடியாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், செம்மையாக வந்திருக்கா. பார்க்கவே எவ்வளோ சூப்பர் எனக்கு அப்படியே. இது வந்து நான் இன்னைக்கு வெளில போயிட்டு வந்து பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆகிட்டு, நம்மளா செஞ்சது சோப்பு. இருந்தாலும் ஒரு விஷயம் நம்ம புதுசாக பண்ணும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. இது நம்ம ரெடி பண்ணதா இவ்வளோ செம்மையாக வந்துச்சு ரிசல்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட போய் காமிக்கணும், நான் சோப்பு எடுத்து போய் எங்கள் அம்மாக்கெலாம் யூஸ் பண்ண சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன். நான் மெயினாக ஊருக்கு போ கொண்டு போகிறது தான் ரெடி பண்ணேன். நான் வீட்டில் போய் சொல்லணும், அந்த சந்தோஷமான விஷயத்த நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பி நான். செம்ம ரிசல்ட் வந்துருந்துச்சி. சா சோப்பு எவ்வளோ ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். எனக்கு அவ்வளோ சந்தோஷம், வார்த்தையே இல்லை, அந்தளவுக்கு சந்தோஷம் எனக்கு. இன்னும் நிறைய சோப்பு ரெடி பண்ணணும். அந்த உருளைக்கிழங்குல அப்புறம் வந்து உளுந்தில் அரிசியில் இதிலலாம் சோப்பு ரெடி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நான் வீடியோ பார்த்து வச்சுருக்கேன். அது மாதிரி நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதே நான் ஒரு வீடியோ பார்த்து தான் அவ்வளோத்துக்காக பார்க்கல, மேலோட்டமாக பார்த்து தான் அதை ரெடி பண்ணேன். எதாக இருந்தாலும் ஒரு இதை பார்த்தா தான் தெரியும். நம்மளுக்காக புதுசாக ஒரு கற்றுக்க முடியாது, ஒருத்தவங்கள தான் நம்ம கற்றுக்க முடியும். அதே மாதிரி ஒருத்தவங்கள கற்றுக்கிட்டு தான் இதை நான் செஞ்சேன். அதை வந்து யூஸ் பண்ணி உங்களுக்கு காமிக்கும் போது தான் நல்லா சோப்பு போடுறதுக்கு நல்லா சூப்பராக இருந்துச்சு. சோப்பு போடுறதுக்கு அப்புறம் நல்லா சைனிங்காக இருந்துச்சு. அதே பீட் இது கேரட் சோப்பு ரொம்ப ஸ்கின்னுக்கு நல்லது. நல்லா ஸ்கின்னை ஒயிட்டன் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னு வந்து நல்லா மெயின் நல்லா நல்லாயிருக்கும். சொல்ல அளவு இல்லை, அவ்வளோ சந்தோஷம் நான் சோப்பு இப்படி ரெடி சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள், நுரையெல்லாம் நல்லா வருது. செம்ம ரிசல்ட்டு சொல்ல அளவு இதே தான் சொல்லிகிட்டே செம்ம ரிசல்ட்டு செம்ம ரிசல்ட். அந்தளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன். எங்கள் வீட்டில் போயிட்டு எப்படி என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஊருக்கு போயிட்டு உங்கள் வீடியோ போடுறேன்.
இந்த சோப்பெல்லாம் ஊருக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் எப்படிலாம் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன், இந்த சோப்பு இது மாதிரி வேறு ஏதாச்சும் ரெடி பண்ணி நான் ஏதாச்சும் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஸோ நான் வந்து நல்லா பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு சோப்பு நல்லா ரெடி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் சோப்பு வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து பண்ணுங்கள். செம்மையாக இருந்துச்சு ஆனால் உண்மையிலேயே. இனிமேல் வந்து கடையில் வாங்க சோப்பு வாங்குறதுக்கு தேவையே கிடையாது. நானே ரெடி பண்ணிப்பேன். இனிமேல் எல்லா சோப்பும் ரெடி பண்ணி உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். Okay, bye.